தொகை, இன்னொன்று இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கங்க. பண்புத்தொகை அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பெயர்ச்சொல்லுடைய பண்பை குறிப்பது பண்பு பெயர். பண்பு உருபு மறைஞ்சு வந்தால் அது பண்புத்தொகை. இப்போ உதாரணமாக மனிதன் என்கிறது ஒரு பெயர்ச்சொல். அவனுடைய பண்பு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது பண்பு பெயர். அது நான்கு விதத்தில் வரும். உதாரணமாக வந்து நிறத்தினுடைய அடிப்படையில் வரும். இன்னொன்று குணத்தினுடைய அடிப்படையில் வரலாம். இன்னொன்று வடிவத்தினுடைய அடிப்படையில் வரலாம். இன்னொன்று தொழிலினுடைய அடிப்படையில் அவனுடைய பண்பு வெளிப்படலாம். இப்போது சிவந்த மனிதன், செம்மனிதன். இப்போ சிவந்த மனிதன் அப்படின்னு வந்தோம்னா இந்த மனிதனுடைய பண்பு தான் அது, நிறத்தை குறிக்குது. நிற அடிப்படையில் பண்பு அது. இப்போ குணம் அப்படின்னா இப்போ நல்ல பையன் அப்படின்னு நல்ல மனிதன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நல்ல மனிதனுங்கிறது குணத்தினுடைய அடிப்படையில் பண்பை குறிக்குது. அதே போல் உயரமான மனிதன், உயரமான மனிதன் அப்படின்னா வடிவத்தினுடைய அடிப்படையில் மனிதனுடைய பண்பை குறிக்குது. இப்போ தொழில் படித்த அப்படின்னா, இப்போ படித்த மனிதன் அப்படின்னா படித்தல் என்கிற ஒரு தொழிலுடைய பண்பை குறிக்குது. அப்போது சிவந்த அப்படிங்கிறதும் மனிதனுடைய பண்பு தான், நல்ல அப்படிங்கிறதும் மனிதனுடைய பண்பு தான், உயரமான என்பதும் மனிதனுடைய பண்பு தான், படித்த என்பதும் மனிதனுடைய பண்பு தான். அப்போ ஒரு பெயர்ச்சொல்லுடைய பண்பை குறிக்கக்கூடிய எல்லாமே பண்பு பெயர். பண்பு பெயர் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது பண்பு பெயர். பண்பு வெளிப்படையாக வந்துச்சுன்னா பண்பு பெயர். பண்பு உருபா அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, மை என்கிற ஒரு விகுதியும் ஆகிய என்கிற ஒரு விகுதியும் சேர்ந்து மறைந்து வந்துச்சுன்னா அது பண்பு தொகை. இப்போ உதாரணமாக கருங்குரங்குன்னு வச்சுங்களேன், கருங்குரங்கு. இப்போ குரங்கு என்பது என்ன? குரங்கு என்பது ஒரு பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்லுடைய பண்பு நிறத்துடைய பண்பு கருமை. இப்போ கருமையான குரங்குன்னு சொல்லணும், கருமையாகிய குரங்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ ஆகிய அப்படிங்கிற அந்த விகுதியும் மை என்கிற விகுதியும் இல்லாமல் கருங்குரங்குன்னு வர்றது இல்லையா? அப்போ மையும் ஆகியமும் மறைஞ்சி வர்றதுனால கருங்குரங்கு என்பது பண்பு தொகைன்னு சொல்லலாம். கருமை குரங்குன்னு வந்துச்சு அப்படின்னா பண்பு பெயர்னு சொல்லலாம். அப்போ இதை தான் இங்கிலீஷில் வந்து அட்ஜெக்டிவ்னு சொல்லுவீங்க. அட்ஜெக்டிவ்னா என்ன? ஒரு நவுனை குவாலிஃபை பண்ணுறது அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவீங்க.
அதுதான் நம்ம வந்து பண்பு பெயர் அல்லது பண்பு தொகைன்னு சொல்கிறோம். அது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருப்பீங்க. இரு பெயரொட்டு பண்பு தொகைங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ உதாரணமாக பனை மரம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, பனை மரம். அல்லது இப்போ சாரை பாம்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இப்போது மரம் என்கிறதும் ஒரு பெயர்ச்சொல், பாம்பு என்பதும் ஒரு பெயர்ச்சொல். இப்போது இந்த பாம்பு என்பது பல பாம்புகள் இருக்குது, நிறைய பாம்பு இருக்குது. கட்டுவரியம் இருக்குது, நல்ல பாம்பு இருக்குது, ஓலை பாம்பு இருக்குது, எல்லா பாம்பும் இருக்குது. சாரை ஆகிய, சாரைனா வரின்னு அர்த்தம், சாரைனா வரின்னு அர்த்தம். நம்ம பார்க்கக்கூடிய பாம்பு வரி வரியாக இருக்கக்கூடிய பாம்பு, அப்போ சாரை பாம்பு. அப்போ சாரை என்பதும் ஒரு பெயர் சொல்லு தான். ஒரு பெயர் சொல்லு ஒரு பெயர் சொல்லுக்கு ஆகி வருவதனால இரண்டு பேர் வந்து பண்பாக, ரெண்டு பேர் இருக்குது. சாரை என்பதும் ஒரு பண்பு, பாம்பு என்பதும் ஒரு பெயர்ச்சொல். ஆனால் அந்த பெயர்ச்சொல்லாகிய பாம்புக்கு சாரை என்பது என்ன? பண்பாக மாறி வருது. இப்போ பனை என்பதும் ஒரு பெயர்ச்சொல்லு தான், மரம் என்பதும் ஒரு பெயர்ச்சொல்லு தான். ஆனால் மரத்தில் நிறைய மரம் இருக்குது. வாழை மரம் இருக்குது, ஆலமரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, மூங்கில் மரம் இருக்குது. இது என்ன மரம்? பனை மரம். அப்போ மரம் என்கிற ஒரு பொதுவான பெயர்ச்சொல்ல இன்னொரு பெயர்ச்சொல்லாகிய பனை வந்து அதோடைய பண்பாக மாறுவது பாருங்க. இது பனையாகிய மரம், இது இலந்தையாகிய மரம், இது வாழையாகிய மரம். அப்போ மரம் என்கிற ஒரு பெயர் சொல்லு வேற ஒரு பெயர் சொல்லை வந்து பண்பாக மாற்றி காட்டுனுச்சுன்னா, இரண்டு பேர் வந்து வரக்கூடிய ஒரு சொல்லில் ஒன்று பண்பாகவும் ஒன்று பெயராகவும் வந்துச்சுன்னா அது இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு பேர். இப்போ பாம்பு என்பதும் பெயர் சொல்லு தான், சாரை என்பதும் பெயர் சொல்லு தான். ஆனால் இந்த பாம்பு என்கிற ஒரு பொதுவான பெயர் சொல்லுக்கு சாரை என்கிற பெயர்ச்சொல் வந்து பண்பாக மாறி வருது பார்த்தீங்களா? அதனால் சாரை பாம்பு என்பது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இரண்டு பெயர்ச்சொல், ஆனால் ஒரு பெயர்ச்சொல் வந்து ஒரு பெயர்ச்சொல்லுக்கு பண்பாக வருது. ரெண்டு பெயர்ச்சொல், மரம் என்பதும் ஒரு பெயர்ச்சொல், பனை என்பதும் ஒரு பெயர்ச்சொல். ஆனால் ஒரு பெயர்ச்சொல் ஒரு பெயர்ச்சொல்லுக்கு பண்பாக மாறி வருது இல்லையா? அப்போ ரெண்டு பெயர்ச்சொல்லாக இருந்தாலும் ஒரு பெயர்ச்சொல்லுக்கு ஒரு பெயர்ச்சொல் பண்பாக மாறி வந்துச்சுன்னா இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறது. புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பனை மரம், சாரை பாம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் உள்ள பெயர்ச்சொல். ஆனால் ஒரு பெயர்ச்சொல், முதல் பெயர்ச்சொல் என்னாகும்? அடுத்துள்ள பெயர்ச்சொல்லுக்கு பண்பாக மாறி வந்திருக்கும். அதுதான் இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம்.